ஒரு சின்ன நகரம். அதுக்கு பக்கத்துல பெரிய பச்சை மரம். அந்த மரத்துல ஒரு காக்கா தன்னோட சின்ன உலகத்துல சந்தோஷமா வாழ்ந்து கொண்டிருந்தது. அந்த காக்கா ரொம்ப புத்திசாலி. எல்லா நாளும் பக்கத்துல உள்ள பார்க்ல போய் சாப்பாட்டை தேடி கையால கிடைச்சதை எடுத்து வந்து தன்னோட பொந்துல பட்டை சேமிச்சு வைக்கும். நாளைக்கு உணவு இல்லாம இருந்தா ன்னு யோசிப்பது அவளோட பழக்கம். இப்படி ஒரு நாள் உணவு தேடிக்கிட்டு போயிருந்தப்ப காக்காவுக்கு ஒரு ஸ்மார்ட் போன் கண்ணில பட்டது. அது யாரோ தவற விட்டு போனது போல இருந்துச்சு. இது இங்கேயே கிடந்தா ஏதாவது பிரச்சனை வரும், நாம அத பத்திரமா வச்சு நாளைக்கு உரியவர்கிட்ட திரும்ப கொடுக்கணும் உன்னு நல்ல மனசோட காக்கா போனன எடுத்து தன்னோட பொந்துல வச்சு விட்டுச்சு. ஆனா அங்கேயே ஒரு ட்விஸ்ட். திடீர்னு அந்த ஸ்மார்ட் போன்ல ஒரு ஆப் தானாக திறந்தது. அதுல பறவைகள் டான்ஸ் ஆடுற வீடியோவோட ஆரம்பிச்சுச்சு. அத பாக்கும்போது வாவ், என்ன காமெடின்னு ஆசையா அந்த ரீல்ஸ் எல்லாத்தையும் பாடுறத ஆரம்பிச்சுது. பொறுக்க தெரியாத காக்கா வீட்லயே, அதாவது பொந்துலயே இருந்து ரீல்ஸ் பாடுறதுல ஈடுபட்டது. உணவு தேடுறதும் மறந்து போச்சு. எதுவும் சாப்பிடாம சும்மா அந்த ஸ்மார்ட் போன் கிட்டவே நேரத்தை கழிச்சது. இப்படி 2-3 நாளுக்கு அப்புறம் போனுக்கு சார்ஜ் முடியுது. அதான முடிவு. அப்பதான் காக்காவுக்கு ஞாபகம் வந்துச்சு. ஐயோ, நான் உணவெல்லாம் தேடல, சேமிக்கல, ரீல்ஸ் பார்த்து என் நேரத்தை வீணாக்கிட்டேனே. அவ்ளோதான். ரொம்ப பசியோட வெளியே கிளம்பிய காக்கா பல நாட்கள் உணவு இல்லாம இருந்ததால பறக்க கூட பலம் இல்லாம போச்சு. அந்த நொடியில தான் உண்மை புரிஞ்சுச்சு. ஸ்மார்ட் போனே தவறுன்னு இல்ல, அதன நல்லா நேரம் கொஞ்சமா ஒழுக்கமா பயன்படுத்தணும். இல்லனா நமக்கே பிரச்சனையா இருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அந்த காக்கா பார்க்குக்கு வர்ற குழந்தைகள் ஸ்மார்ட் போன் புடிச்சு ரீல்ஸ் பாடுறத பார்த்தா உடனே செஞ்சது என்ன தெரியுமா? போய் அவங்கிட்டயே போன தட்டிட்டு விட ஆரம்பிச்சுது. அதனால அந்த பார்க்குல ரீல்ஸ் பாடுறத விட ஓடி விளையாடும் குழந்தைகள் அதிகமாயிற்று. அவங்க உடம்பு மட்டும் இல்லாம மனசும் ஆரோக்கியமா இருந்துச்சு.